Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு கடந்து இந்த ஆயத்த நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம். First Chronicles chapter twenty nine verse one. பின்பு தாவீது ராஜா சபையார் எல்லாரையும் நோக்கி, தேவன் தெரிந்து கொண்ட என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாயிருக்கிறான். செய்ய வேண்டிய வேலையோ பெரியது, அது ஒரு மனுஷனுக்கு அல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரமனை. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆலயத்திற்கு நாம் ஆயத்தப்படும் இந்த நாளிலே தேவன் வாசம் பண்ணுகிற நம்முடைய ஆலயத்தை நாம் கட்ட வேண்டும். தேவன் கட்டிடத்தில் வாசம் பண்ணுகிறவர் அல்ல, கூடி வருகிற தேவ ஜனங்களோடு கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். நம்முடைய ஆலயமாகிய சரீரமாகிய இந்த வீட்டிலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். இதை நாம் எப்படி கட்ட வேண்டும்? இரண்டு காரியங்களை இங்கே நாம் பார்க்கிறோம். தாவீது சொல்லுகிறார், என் மகன் சாலமோன் கட்டுவார். ஆனால் சாலமோனை குறித்து அவர் யோசிப்பது என்ன? சாலமோனோ வாலிபனும் இளைஞனுமாய் இருக்கிறான், இன்னும் அவனுக்கு முதிர்ச்சி வேண்டுமே, பொறுப்பு வரணுமே. இன்னும் அநேகர் கர்த்தருடைய விசுவாசிகளாய் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ஆனால் இந்த ஆலயமாகிய வீட்டை கட்டுறதுல ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கா? இன்னும் சண்டே கிறிஸ்டியன்ஸாக தான் இருக்கிறோமா? ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போயிட்டு வந்துடுறோம், ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடுறோம், ஏதோ ரெண்டு வார்த்தையை கேட்குறோம், ரெண்டு பாட்டு பாடுறோம். இதுதான் வாலிபனும் இளைஞனுமான சாலமோன். அவனால் ஆலயத்தை கட்ட முடியாதுன்னு தாவீது யோசிக்கிறார். உண்மைதான், நம்முடைய பரம தாவீதாகிய கிறிஸ்துவும் அதை தான் யோசிக்கிறார். ஐயோ, இந்த பிள்ளைகளெல்லாம் ஆலயத்தை கட்டணுமே, ஆனால் இவங்க வாலிபனும் இளைஞனுமா இருக்கிறாங்களே, இன்னும் அதற்கேற்ற முதிர்ச்சி வரலையே, இன்னும் அப்படியே ஓடிட்டு ஓடிட்டு வர்ற அந்த வாலிப பயலை போல தானே இருக்கிறாங்க, இவங்களுக்குள்ள இன்னும் முதிர்ச்சி வரணுமே. கொடுக்கப்படுகிற வார்த்தைகளை குறித்த பொறுப்பு. ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் எவ்வளோ வார்த்தைகளை கொடுக்கிறார். அதை வாங்கி வாங்கி என்னுடைய ஆலயத்தை நான் கட்டி கட்டி, சாதாரணமாக இல்லை, பெரிதான அரண்மனை அல்ல, வேலை பெரியது. யோசிக்கிறீங்களா சிஸ்டர்? யோசிக்கிறீங்களா பிரதர்? என் துதியின் பகுதியை நான் ஆலயத்தில் நல்லா கட்டணுமே, ஜெபத்தின் பகுதியை ஆலயத்தில் கட்டணுமே, நான் நிறைய ஸ்தோத்திரிக்கணுமே, அந்நிய பாஷையில் பேசி கர்த்தரை புகழணுமே, என் விசுவாசம் பலப்படணுமே, தேவ சபையின் ஐக்கியத்தை நான் விரும்பணுமே, இன்னும் கர்த்தருக்காக நிறையா ஊழியம் செய்யணுமே, என் கால்கள் நிறையா போகணுமே, கர்த்தருக்காக எதெல்லாம் செய்யணுமோ நான் செய்யணுமே, இது பத்தாதேன்ற அந்த பொறுப்பு உங்களுக்குள்ளே வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆலயத்தை கட்டுறீங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு, உங்கள் ஆலயத்தை நல்லா கட்டுங்க. உன்னதமானவர் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் தங்குகிறவர் அல்ல, அதில் ஏமாந்து போகக்கூடாது. நாம் தான் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். இதை நல்லா கட்டி எழுப்பணும். இதுக்கு வாலிபனும் இளைஞனுமா இருக்காதீங்க, நல்ல முதிர் வயதுள்ள ஆட்களா. தாவீது எவ்வளோ முதிர் வயதுள்ள, அவன் சொல்கிறான்ல, நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன். அந்த இளைஞனுக்கும் முதிர் வயதுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு இருந்ததான பொறுப்பு. ஆண்டுடைய ஆலயம்னா தன்னை கட்டி எழுப்புறதுல எப்போதும் ஃபர்ஸ்ட் நிறுத்துவார், அதுக்கு ஸ்லாக்காகவே இருக்க மாட்டார். நீங்களும் நேரத்துக்கு வாங்க சபைக்கு, நல்லா கைத்தட்டி பாடுங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை நல்லா ஸ்தோத்துறீங்க. ஆலய வாஞ்சை உங்களுக்குள்ளே பெருகிட்டே இருக்கணும். காலையில் மாத்திரம் வந்தோன்னு இல்லை, சாயந்தரம் ஆராதனைக்கு வரணும். நடுவில் மருத்துவமனை ஊழியம், கைப்பிரதி ஊழியம் இருக்குது சபையில், எல்லாத்துலையும் இணைஞ்சிக்கோங்க. சபையில் அநேக ஊழியங்கள் இருக்குது, இணைஞ்சி செய்யுங்க, நல்லா செய்யுங்க. வாலிபனும் இளைஞனுமா இருக்காதீங்க, நல்லா முதிர் வயதுள்ள ஆளாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் ஆலயத்தை பெருசாக கட்டுவீங்க. அது அரண்மனையாக கட்டப்படணும். ஏன் தெரியுமா? அக்கினி வரும். நியாயத்தீர்ப்பு நாளில் அக்கினி வரும். அநேகர் புல்லுலேயும் வைக்கோல்லையும் கட்டுவாங்க. அது எல்லாம் அக்கினியில் நிற்காது, எல்லாம் செத்து போயிடும். அவங்க எல்லாம் தான் கைவிடப்பட போகிற கிறிஸ்தவர்கள். அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். ஆனால் நம்ம அதில் இருக்கக்கூடாது. கற்புள்ள கன்னிகைகளாக பெரிதான ஆலயத்தை நம்ம கட்டி எழுப்பி, அது எப்படி தெரியுமா இருக்கணும்? பொண்ணு வெள்ளி விலையேற பெற்ற கல்லில் கட்டும்போது அது அந்த அக்கினியில் நிற்கும், அக்கினியில் நிற்கும், அது உருகாது, அக்கினி பலன் செய்யாது. அதனால தான் அந்த ஆலயத்தை அரண்மனையை பெருசாக கட்டுங்க. பூரணராக்கப்பட்ட பரிசுத்தவான்களாக மாறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா Kodambakkam த்தில் இருக்கிற சாரோன் பெந்தேகோஸ்தே சபைக்கு வாங்க. காலை ஐந்து, ஏழு, ஒன்பது மூன்று ஆராதனைகள், மாலை ஆறு முப்பது மணிக்கு மாலை ஆராதனை. கலந்து கொள்ளுங்க. கர்த்தரை ஆராதிப்போம். எங்கள் ஊழியத்தில் பங்கு பெறுங்க. அநேக ஊழியங்கள் இருக்குது, பங்கு பெறலாம். தூரத்தில் இருப்பீங்கன்னா அங்கே இருக்கிற நல்ல ஒரு ஆவிக்குரிய சபைக்கு சென்று உங்கள் ஆலயத்தை கட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் கட்டுகிற இந்த ஆலயம், எங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த பொறுப்பு பெருசப்பா. இது அரண்மனையாக கட்டணும், குடிசையா இல்லை.
சாதாரண வீடா இல்லை, அரண்மனையா உங்க பிள்ளைகள் கட்டணும். அதற்கேற்ற பொறுப்புணர்வை, வாலிபனா இருக்கக்கூடாது, இளைஞனா இருக்கக்கூடாது. தாவீதுக்கு இருந்த முதிர்ச்சி எங்களுக்குள்ள வரட்டும். கிறிஸ்துவாகிய உமக்கு இருந்த முதிர்ச்சி எங்களுக்குள்ள வரட்டும், உம்முடைய பிள்ளைகளுக்கு வரட்டும். இதை கொண்டு அவர்கள் கட்ட நிறைய ஜெபிக்கட்டும், நிறைய துதிக்கட்டும், ஸ்தோத்திரிக்கட்டும். ஆண்டவரே, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அவங்க பெற்றுக்கொண்டு ஓட உதவி செய்யும். கர்த்தரே அதை செய்கிறபடியால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Amen.